அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன விளாக்குன்னு பார்த்தீங்கன்னா சஹர் டு இப்தார் விளாக் தான். இன்றைக்கி நம்ம என்ன சஹருக்கு என்னென்ன பண்ணோன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி வந்து காடை கிரேவி தான் வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி நிறையா காடை கிரேவி வீடியோ, சிக்கன் குழம்பு video, chicken biryani video, mutton biryani video, all cooking முக்காசி போட்டுட்டேன். அதனால் இன்றைக்கி வந்து நான் சும்மா தான் காமிச்சிருக்கிறேன், ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக காமிக்கலை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நவதானிய மாவு வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். பசங்களுக்கு வந்து ஹெல்த்தியானதுனாலும் சாப்பிட மாட்டாங்க, நம்ம எவ்வளோ சொன்னாலும். இப்படி பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு என்னென்னு தெரியாது, தோசை தானேன்னு சாப்பிட்ருவாங்க. அதனால் நான் கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக பண்ணி கொடுத்துருவேன் தோசை வெரைட்டியை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பையன் சேமியா கஞ்சி கேட்டிருந்தான். அப்புறம் வந்து சன்னா மசாலா ரெண்டும் பண்ணி கேட்டிருந்தான். சரி அவனுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருவோம், சாப்பிட்றதால சாப்பிடலையோ நம்ம கேட்டதை செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு இது, அதோட நான் பண்ணி கொடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து பாயசம், பால் பாயசம் தான் பண்ணியிருக்கிறேன். சேமியா சவரிசி போட்டு நெய்யும் முந்திரி எல்லாத்தையும் நல்லா நெய்யில் தாளித்து ஊற்றிட்டேன். இடையில வந்து ஏலக்காயெல்லாம் தட்டி போட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ரோஸ் மில்க்கு கேட்டிருந்தான். வடை, பஜ்ஜி, முருத்தபா எல்லாமே ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. அப்புறம் வந்து நோம்பு கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டாங்க ஒத்தா சர்பத்து கலக்கியாச்சு. பொண்ணு வந்து வந்து பிஸ்தா எசன்ஸ் போட்டு கேட்டிருந்தா, அதில் பிஸ்தாவில் வந்து அவளுக்கு பால் கலக்கி வச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது சஹருக்கு எடுத்த விளாக் தான். சஹருக்கு வந்து நல்லா நவதானியமாக நல்லா அழகாக பொங்கி வந்துருந்துச்சு. தோசையும் ரொம்ப சூப்பராக சாப்பிட்டு அழகாக வந்துச்சு. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. அப்புறம் வந்து பசங்களுக்கு வந்து முட்டையை ஊற்றி கொடுத்தாச்சு. கிரேவி வந்து திராவியா தொழுதுட்டு வந்து சாப்பிட்டாங்க. அதனால் பத்தலை, அதோட தேங்காய் பாலை ஊற்றி அதையும் குழம்பு மாதிரி வச்சு தோசைக்கு கொடுத்துட்டேன். இது மார்னிங் எடுத்த வீடியோ. நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து துண்டு மீன் வந்துருந்துச்சு. கட் பண்ணி எடுத்தாச்சு. ஆப்ரேஷன் பண்ணியிருக்கனால நல்லா ஸ்ட்ரென்த்தாக வந்து அதை மீனை கட் பண்ணி என்னால் எடுக்க முடியல. அதனால் சரி இருக்கட்டும், ஓரளவுக்கு எனக்கு முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டி பீஸாக தான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நீள நீளமாக வட்டம் வட்டமாக வெட்டுறதுக்கு வந்து அதை நம்ம நல்லா இருந்தால் தானே எதாக இருந்தாலும் பண்ண முடியுங்கிறது இப்போ தான் நான் யோசிக்கிறேன். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டலான்னு பார்த்தா வெட்ட முடியலை. ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா பசங்களும் நோம்பாக இருக்காங்க, அம்மாவும் நோம்பாக இருக்காங்க, அவங்களையும் போட்டு நம்ம சிரமப்படுத்தக்கூடாதுல்ல. அதனால சரி நம்ம எதையாச்சும் ரெடி பண்ணி கொடுப்போம், எல்லா வேலையும் பார்க்க முடியாதுல்ல நோம்போட அவங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் எந்த வேலையை பார்த்து வைப்போம்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நான் இப்படி தான் மீனை இப்போ கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் இப்படி தான் கட் பண்ணுவீங்களான்னு சொல்லிக்கோங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா இது வந்து முரல் மீன், சி சாரி மாவுளா மீன். ஹஸ்பண்ட்டை புளியை எடுத்து கேட்டேன், எடுத்திருந்தாங்க. அதோட ஊற போட்டு வச்சுட்டேன். என்ன பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு.
என்னுடைய பொண்ணுக்கு வந்து துண்டு மீனே பிடிக்காது, சாப்பிட மாட்டா. எப்படியாச்சும் இன்றைக்கி இதை சாப்பிட வைக்கணும். என்ன பண்ண போகிறேன்னு தெரியலை. அப்புறம் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான மீனை எடுத்துகிட்டு குழம்புக்கு தேவையான மீனை தனியாக எடுத்து வச்சுட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சிக்கன் பொடி, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கிட்டேன். நான் முட்டையிலையும் மஞ்சக்கருவு எடுத்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். சிக்கன் மாதிரி தான் இதை ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். ஏன்னா பெரிய மீன், அதனால் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்து பொரிச்சிருவோம்னு சொல்லிட்டு நான் எப்போ இப்படி தான் பொரிப்பேன் துண்டு மீன்களாக இருந்துச்சுன்னா. அதனால் இந்த மாதிரியே கட் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுட்டேன். குழம்பையும் தாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு வெந்தயம், பெருஞ்சீரகம், வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து புளியில் வந்து மசாலாவை கரைச்சி தக்காளி வெங்காயம் சேர்த்து பிணைஞ்சி வச்சுருந்தேன். அதையும் கரைச்சி ஊற்றிட்டு நான் வந்து சின்ன மீனாக இருந்தால் எப்போவுமே குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் தான் மீன் போடுவேன். இது பெரிய மீன் தானே, அது எல்லாமே சேர்ந்து ஒன்றா வேகிறதுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டுட்டு கடைசியில் கத்திரிக்காய் வெட்டி போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ நம்ம பிரட்டி வச்சுருக்க மீனே சட்டி சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம போட்டுடலாம் எண்ணெயில். பெரிய கொஞ்சம் நேரம் எடுக்கும் பெரிய மீனால். சின்ன மீனை ஏன் கொதிச்சோன்னு போடணும்னா அது உடஞ்சிரும். அதனால மீன் உடையாதுல, அதனால தாளிக்கும் போதே சேர்த்து போட்டுடலாம். பையன் சன்னா மசாலா கேட்டான், அதனால ஊற வச்சாச்சு கொண்டக்கடலையை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து குழம்புல வந்து பூண்டை தட்டி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். சன்னா மசாலாவுக்கு தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து வேக வச்சு விசிலில் அடித்து வச்சுருப்போம்ல கொண்டக்கடலை அஞ்சு விசில், அந்த கொண்டக்கடலையில் ஒரு பத்து பதினஞ்சு கொண்டக்கடலையை எடுத்து போட்டு அதையும் நல்லா மிக்சர் கிரைண்டரில் ஆட்டி வச்சுக்கோங்க. இப்போ பட்டைக்கிராம்பு ஏலம் போட்டு நல்லா தாளிச்சிக்கிட்டு வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம்ல அந்த திங்ஸையெல்லாம் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், கரம் மசாலா பொடி, சன்னா மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போக நல்லா வதக்கிக்குங்க. அப்புறம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அதை அலசி அதையும் சேர்த்துக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் சின்ன கடாயினால் எனக்கு வந்து செதறிடுச்சு கொஞ்சம். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க எல்லா கொண்டக்கடலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. தண்ணி நல்லா வந்து இறுகி வந்ததுக்கப்புறம் மல்லியை கட் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதே மேலே தூவி சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், சுவையான சூப்பரான சன்னா மசாலா ரெடி. ரெண்டாவது பையன் வந்து பிரெட் ரோஸ்ட் கேட்டான். அதுக்காக நான் வந்து கொஞ்சமாக வந்து டால்டா, முட்டை, அப்புறம் சீனி எல்லாம் சேர்த்து அடிச்சிருக்கேன். எப்போவும் நெய் தான் சேர்ப்பேன். இன்றைக்கி மறந்துட்டு டால்டாவை ஆட் பண்ணிட்டேன். ஆனால் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அதான் அதை அப்படியே துவைச்சி போட்டு பிரெட் ரோஸ்ட்டும் போட்டு எடுத்தாச்சு. டைமும் நெருங்கிருச்சு. பையனுக்கு வந்து என்னென்னு தெரில, இன்றைக்கி ரொம்ப பசி வந்துருச்சு. அம்மா நான் நோன்பை திறந்துடவா திறந்துடவான்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ இன்னும் பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் தான்டா கிடக்கு, வேணாண்டா மணி ஆறு மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டேன். அதோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அம்மா நான் வேணால் திறந்துட்டு போய் விளாண்டுட்டு வந்து மறுபடியும் நோன்பு வச்சிடுறேம்மா அப்படின்னு சொன்னான். அப்படி வைக்கக்கூடாது, அல்ல அடிப்பாங்கன்னு சொன்னேனே. ஓகேன்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டான். ஆறு மணிக்கு வந்து சர்பத்து கலக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு கலக்க போகிறான். ஒத்தை எடுத்து எடுத்து கொடுக்க கொடுக்க அதை வச்சு அப்படியே சர்பத்தை கலக்கிட்டான். அப்புறம் அத்தா வந்து சமோசா, வடை, பஜ்ஜி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னோடய சிஸ்டர் அவங்க வீட்டிலேருந்து வடை கொடுத்து விட்ருந்தா. அப்புறம் வந்து நம்ம சன்னா மசாலா போக கொஞ்சமாக வந்து தனியாக சாப்பிட்டுட்டுன்னு சொல்லிட்டு கடலை எடுத்து வச்சுருந்தேன். ஒரு வழியாக எல்லாம் முடிச்சாச்சு. சன்னா மசாலா, பிரெட் ரோஸ்ட்டு, அப்புறம் ரோஸ் மில்க்கு, சர்பத்து, நோம்பு கஞ்சி எல்லாம் எடுத்து வச்சு நோம்பு திறக்கவும் வந்தாச்சு. நோம்பு திறந்து முடித்ததுக்கப்புறம் பையன் எதுவுமே சாப்பிடலை. ஏன்னா சன்னா மசாலா சரியான உரப்பாக இருந்துருச்சுன்னு சொல்லிட்டு சாப்பிடவே இல்லை. கடைசியில் அந்த வெறும் கடலையை தான் சாப்பிட்டான். பிரெட் ரோஸ்ட் சாப்பிட்டான்.
பைனாப்பிளை வந்து ஜூஸ் பண்ணி கேட்டாங்க. நான் தான் சும்மா சாப்பிட்டுட்டுன்னு வச்சேன். கடைசியில் அதை சாப்பிடவே இல்லை. ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸுகளோட நேரம் பொழுது போகலையேன்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ எடுத்த கிளிக் தான் இது.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for watch.